பதினோராம் பிறையாகிய ஏகாதசியில் சிவபெருமான் விஷம் உண்டார். பன்னிரண்டாம் பிறையாகிய துவாதசியில் காட்சி தந்தார். பதிமூன்றாம் பிறையாகிய திரையோதசி மாலை பிரதோஷ காலத்தில் நடன தரிசனம் தந்தார். சிவபெருமான் விஷம் உண்ட நாள் சனிக்கிழமையாகும். எனவே சனி பிரதோஷம் மகத்தான சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷ பூஜை அபிஷேகத்திற்கான பொருள்களும் பலன்களும். மலர்கள் தெய்வ தரிசனம் கிடைக்கும். பழங்கள் விளைச்சல் பெருகும். சந்தனம் சிறப்பான சக்திகள் பெறலாம். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். தேன் இனிய சாரீரம் கிடைக்கும். பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும். எண்ணெய் சுகவாழ்வு கிடைக்கும். இளநீர் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். பால் நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் பல வளமும் உண்டாகும். நெய் முக்தி பேறு கிடைக்கும். பிரதோஷ நாளில் சிவனை தரிசித்தால் கடன், வறுமை, நோய் பயம் விலகும். ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வில்வ இலை, ஒரு பிடி அருகம் புல் ஆகியவற்றை சிவனுக்கு கொடுத்து விளக்கேற்றி நந்தியையும் சிவனையும் வணங்க சகல துன்பங்களும் விலகும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்து சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். சிவதரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம்.